கருணை கடலே கந்தா போற்றி. முருகன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முருகனோட அருளால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்க ஒரு சின்ன முருகன் கோவிலில் நடந்த பால் சந்தன அபிஷேகம் ப்ளஸ் அதனோட 6 நாள் கந்த சஷ்டி அப்போ நடந்த அலங்காரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பால் சந்தன அபிஷேகம்.
அரோகரா அரோகரா.
அபிஷேகம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு கலர் பூனால அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகன் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பாருங்கள், ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி அலங்காரம். பச்சை கலர் பார்த்தீங்க இல்லையா? இது பாருங்கள் சிகப்பு கலர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒயலட் கலர். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரளிப்பூனால பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம். நம்ம வந்து என்ன சின்னதாக ஒரு பூ போட்டு பார்த்தா கூட நமக்கு வந்து முருகன் அழகாக தெரிவார் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். எனக்கு கிடைச்ச பிக்சர் எல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். முருகனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணும். ஓம் சரவணபவ.